காலை வணக்கம். பேராசிரியர் உரை அல்ல, நான் பார்த்தது, கேட்டது, ரசித்தது, வெறுத்தது இக்கல்லூரியில் சமீப காலமாக. தமிழ் நியூஸ் இங்கே வாப்பா, ஒரு நியூஸ் எடு. அந்த நியூஸ் முக்கியமான செய்தி, அந்த நியூஸ் ஒரு தடவை வாசி.
சென்னையில் இன்ஸ்டா மோகம். அரசு பேருந்து மீது ஏறி ரீல்ஸ். நாளுக்கு நாள் அதிகரிக்கும் மாணவர்களின் அட்டகாசம். அட்டகாசம் செய்த மாணவர்கள் கண்டித்து அனுப்பிய காவல்துறையினர்.
நன்றி. நான் வேற பேச வந்தேன். இப்போ நடந்த நிகழ்ச்சிகள்னால முதலாம் ஆண்டு வணிக நிர்வாகவியல் துறை மாணவி என்கிட்ட ஒரு கதை சொன்னாங்க. அந்த கதை தான் இப்போ எனக்கு ஞாபகம். வகுப்பில் குரு ஆசிரியருக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறது அப்படின்னு இடையில பாடம் நடத்தும் போது ஒரு செய்தி வந்தது. அதற்காக பரசுராமர் யார், துரோணாச்சாரியார் யார், ஏன்னா பெஸ்ட் கோச் அவார்டு துரோணாச்சாரியார் பேரில் தான் அதில் நம்ம இங்கே அவார்டு உங்களுக்கு கொடுத்தேன் நான், அந்த பதில் சொன்னவங்களுக்கு அப்படின்னு கேட்கும்போது அந்த மாணவி வந்திருக்காங்களாப்பா. அவங்க பேர் என்னது? ரோஸ்லின். ரோஸ்லின் வந்திருக்காங்க. இருக்காங்க, இங்கே இருக்காங்க. அந்த வகுப்பு மாணவர்கிட்ட கேட்டேன், பரசுராமர் யாருன்னா தெரியல. அப்புறம் பஞ்ச பாண்டவர்கள் 5 பேர் யாருப்பா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு ராமரு, லட்சுமணரு, பீமரு. எனக்கே கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. என்னடா மகாபாரதத்தில் எங்கிட்டா ராமே லட்சுமணன்லாம் வந்தா, ராமாயணம்ல இது எப்பட்றா அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. அப்புறம் யாராவது கத்தோலிக்க மாணவிகள் இருக்கீங்களா, விவிலியம் படிக்கக்கூடிய மாணவிகள் அப்படின்னு கேட்கும்போது ஒரு மாணவி, முதல் பெஞ்சில் உட்காந்துருக்கக்கூடிய மாணவி, அந்த மாணவி ரொம்ப அருமையாக ஒரு விஷயம் சொன்னாங்க.
நான் ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்டேன், அவங்க என்கிட்ட எதிர்த்தாப்புல ஒரு கேள்வி கேட்டாங்க. எல்லா விஷயம் ஆசிரியர்களிடம் இருந்துதான் மாணவ மாணவிகளுக்கு செல்லணும்னு அவசியம் இல்லை. அந்த மாணவி எனக்கு ஒரு பாடம் எடுத்தாங்க. ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. நான் வகுப்பு முடிச்சுட்டு இது எனக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்குப்பா, எனக்கு கொஞ்ச நேரம் வகுப்பு முடிச்சுட்டு வெளியே வந்து சொல்லுங்க அப்படின்னு வெளியே வந்து எனக்காக ஒரு 5 நிமிஷம் ஸ்பேர் பண்ணாங்க. அவங்களுக்கு எனக்கு நன்றி. ரோஸ்லின் உனக்கு நன்றிப்பா. அவங்க சொன்ன கதை, அவங்க என்கிட்ட கேட்குறாங்க, என்கிட்ட உரையாடுறாங்க. ஒரு மாணவிக்கும் ஆசிரியருக்கும் இடையில நடந்த உரையாடல் அதை நான் சொல்கிறேன். அந்த மாணவி என்கிட்ட கேட்குறாங்க, சார் உங்களுக்கு வானவில் பார்த்தா எப்படி தோணும் அப்படின்னாங்க. வானவில் நல்லா இருக்கும்பா அப்படின்னு. நீங்கள் என்கிட்ட கேளுங்க சார்னாங்க. உனக்கு எப்படிப்பா தோணும் அப்படின்னு. அப்போ அவங்க சொன்ன பதில் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஆண்டவன் எல்லாம் அல்ல அந்த பரம்பொருள், ஆண்டவனுக்கும் ஒன்னே என்னைய மாதிரி மனுஷனுக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டது. எப்படி வந்து நம்ம அக்ரிமெண்ட்ல ஒப்பந்தம் போட்டால் கையெழுத்து போடுறோம் பார்த்தீங்களா, நம்ம வீடு விற்கிறோம், வீடு வாங்குகிறோம், ஏதாவது கண்டிஷன் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் போட்டு, அது மாதிரி ஆண்டவன் நம்மகிட்ட போட்ட ஒப்பந்தத்துக்காக அது ஆண்டவனோட கையெழுத்து சார். அதான் சார் அது அவ்வளோ அழகாக இருக்குது, ஆண்டவனோட வில் அது. எதுக்குப்பா கையெழுத்து போட்டாரு நான் கேட்குறேன். ஆண்டவன் இந்த உலகத்தை படைச்சிட்டு அவர் தான் எல்லாம் படைச்சாரு. அவங்க சொல்றாங்க, ரோஸ்லி படைச்சாரு சார், உயிரினங்கள் எல்லாத்தையும் அவங்கெல்லாம் அவர் தான் படைச்சாரு பரம்பொருள். ஆனா நாளாக நாளாக நாட்கள் செல்ல செல்ல சேட்டைகளும் அதிகமாகிவிட்டது. அவர் படைத்த உயிரினங்கள் மனுஷன் மனுஷிகள்கிட்ட அவரும் என்னமோ செஞ்சு பார்க்குறாரு. எல்லாம் மீறி போறீங்கடா டேய், உஷாரா இருக்கடா, எல்லாம் மீறி போறீங்கடா அப்படின்னு சொன்னாரு. எவனும் கேட்கல. அதனால படைச்ச ஆண்டவனே கோவப்பட்டாரு. அவங்க சொல்றாங்க ரோஸ்லி, அப்ப என்னப்பா செஞ்சாரு கோவப்பட்டு அப்படின்னு கேட்டேன். சார் உலகத்தையே அழிச்சிட்டார் சார். எப்படிப்பா அப்புறம் உலகம் அழிச்சா நம்ம எப்படிப்பா இருக்கோம்? இதுதான் சார் நோவாவின் பேழை அப்படின்னு ஒரு கதை இருக்கு சார், அந்த கதையை சொல்லுப்பா அப்படின்னு. அதை தான் வெளியே வந்து என்கிட்ட சொன்னாங்க. இந்த மாதிரி ஆண்டவன் உலகத்தை படைச்சது எக்கச்சக்கமாக சேட்டை பெரிய போச்சு. எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை கற்பழிப்பு வரம்பு மீறிய எல்லா விஷயமும் நடக்குது. இதனால கோவப்பட்டு அழிக்கணும் உலகத்தை, இந்த உலகத்தை நம்ம படைச்சு நான் உருவாக்கணும், நானே அழிக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டாராம். ஆனால் அவர் கண்ணுக்கு எவனாவது நல்லவன் தெரியுறானான்னு பார்க்குறாரு. அப்படியே லென்ஸ் வச்சு பார்க்குறாரு. நோவான்னு ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு 3 பிள்ளைங்க.
3 பிள்ளைகளோட பொண்டாட்டிகளும் மனைவிகளும் ரொம்ப தரமான நல்ல பிள்ளைகளா இருக்குங்க. பாவம், இவன் உலகத்தையே அழிச்சதுனால நோவா இவனையும் சேர்த்து நம்ம அழிக்கணுமா, அவனுக்கு மட்டும் ஒரு கன்செஷன் கொடுப்போம் அப்படின்னு முடிவு பண்றாரு. இந்த நோவான்றவன் யாருப்பாங்க? என்ன சார் இப்படி கேட்டீங்க? ஆதாம் ஏவாள் மனுஷன் முதல் தோன்றுனா பார்த்தாங்களா, அவங்களோட 8வது ஜென்ரேஷன் சார் இந்த நோவான்றாளு. அப்புறம் என்னப்பா பண்ணார் நோவா அப்படின்னு கேட்டப்ப ஆண்டவன் சொன்னாராம் நோவாட்ட, எல்லாம் சேட்டை பண்றாங்க, இந்த உலகத்தை அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், உனக்கு சந்தர்ப்பம் தரேன், நீ உன் மனைவி உன் மருமகள் மகனோட ஒரு பெரிய ஒரு பேழை ஒன்று செஞ்சு ரெடி பண்ணிக்க, கப்பல் படகு, சின்ன படகு, பெரிய படகு ரெடி பண்ணிக்க. இன்னையிலிருந்து 7 நாள் கழிச்சு மழை பயங்கரமாக பெய்ய போகுது, இந்த உலகமே வெள்ளத்தினால மூட போகுது, எல்லாமே அழிஞ்சிரும், வெள்ளத்தில் அழிஞ்சிரும். நீ மட்டும் உன்னுடைய குடும்பத்தோட அந்த பேழைக்குள்ளே போய் இருந்துக்க, படகுல இருந்துக்க, அது மிதக்க ஆரம்பிச்சிடும். இன்னொன்று பண்ணு, இந்த உலகத்தை நான் புதுசாக உருவாக்கணும், இவங்களை பூரா அடித்து காலி பண்ணிட்டு, அதனால் எல்லா ஜீவராசிகளிலும் யானை ஆண் பெண், ஆண் யானை பெண் யானை, ஒரு ஜோடி ஜோடியா, புறா ஆண் புறா பெண் புறா, சிங்கம் ஆண் சிங்கம் பெண், இந்த மாதிரி ஜோடி ஜோடியா எல்லா உயிரினங்களையும் அந்த பேழைக்குள்ள வச்சிரு. அவங்களுக்கு தேவையான உணவுகளை கொண்டு வந்து 7 நாளுக்கு ரெடி பண்ணிக்க. அந்த பேழையை 3 அடுக்கா வந்து அந்த படகை பிரிச்சுக்க. கூட்டம் அதிக நெரிசல்ல பெரிய பெரிய விலங்குகள் ஒரு பக்கம், சாப்பாடு ஒரு பக்கம், இந்த மாதிரி நீ பிரித்து வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அவர் சொன்ன மாதிரியே நோவாவும், அவன் ரொம்ப நல்லவன், கடவுள் சொன்னா அப்படியே கேட்குறான், ஒரு பேழையை உருவாக்குறான். சொன்ன மாதிரி 7வது நாள் கழிச்சு அடாடா மலடா அடா மலடா பிச்சு எடுக்குது மழை, தொடர்ந்து மழை 40 நாள். எத்தனை நாள்ப்பா மழை? 40 நாளா? எஸ் ரோஸ்லின், 40 நாள். 40 நாள் மழை பெஞ்சிச்சான். உலகமே எல்லா உயிரினமும் வெள்ளத்தில் மூழ்கி அழிஞ்சு போச்சு. எத்தனை நாளப்ப எப்பயோ கொஞ்ச நாள் கழிச்சு இந்த பேழை மட்டும் மிதந்து மிதந்து ஏதோ ஒரு மலை முகட்டில் போய் இடிச்சு நிற்கிதான். அப்போ நோவா சின்ன ஒரு அந்த படகுல ஒரு சின்ன ஒரு கேப் இருந்தது. அதன் மூலமாக ஃபஸ்ட்டு இந்த உலகம் என்ன கண்டிஷனில் இருக்குன்னே தெரியலன்னு ஒரு காக்காயை பறக்க விட்டாராம். காக்கா போயிட்டு உட்கார எங்கேயாவது இடம் இருந்தால் தானே அது உட்காரும். ஃபுல்லாக எங்கே வெள்ளைக்காடாக இருக்குது. ஆனால் திருப்பி காக்கா திரும்பி வந்துருச்சான். ஆஹா, இன்னும் வெள்ளம் வழியில் போல் இருக்குன்னு கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு புறாவை அனுப்பிச்சு விட்டாராம். புறா போயிட்டு திரும்பி வந்துருச்சு அப்படின்னா அதுக்கும் உட்கார இடம் இல்லை, வெள்ளம் என்ன வெள்ளமாக தான் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அது போய் ஆலிவ் இலையை ஒன்று பிச்சுட்டு வாயில் கவிட்டு வந்துச்சான். ஆஹா, கொஞ்சம் வெள்ளம் வழிய ஆரம்பிச்சிச்சு போல் இருக்கு, இந்த ஆலிவ் இலையோட வந்திருக்கு, ஆனால் உட்காந்து இலைப்பாற முடியல போல் இருக்கு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி புறாவை அனுப்பிச்சாராம். புறா போய் வெளியில் தங்கிடுச்சு. அப்படின்னு என்ன அர்த்தம்?
எங்கேயோ மரம் மட்டங்கள்லாம் வந்துருச்சு, புறா வந்து செட்டில் ஆயிடுச்சு. அப்புறம் தான் எல்லா மிருகங்களையும் வெளியே அனுப்பிச்சு விட்டாராம் கொஞ்சம் கொஞ்சமாக. அதுக்கப்புறம் தான் திருப்பி மனுஷ மக்கள் வந்தாங்களாம். அப்புறம் ஆண்டவர் வந்தாராம். அந்த பாப்பா சொல்லுது, எப்போ இதுக்கு வானவிலுக்கு என்னப்பா சம்மந்தம்னு, இந்த கதைக்கு வானவிலுக்கு என்னப்பா சம்மந்தம் அப்படின்னு. அப்போ அந்த ரோஸ்லின் சொன்னாங்க, ஆண்டவனே ரொம்ப கோவிச்சு ரொம்ப ஓவராக அவனை அடிச்சு விட்டோமோ, வஞ்சி விட்டோமோ, திட்டி விட்டோமோ அப்படின்னு அவருக்கே மனசுக்குள்ள ஒரு கில்ட்டி கான்சியஸ் வந்துச்சு போல் இருக்கு. அந்த வார்த்தையை அவங்க பயன்படுத்தலை, நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படி. எப்போ நோவா ரொம்ப அவங்கள அடித்து துன்பப்படுத்திட்டேன் எல்லாத்தையும், இப்போ உன்கிட்ட ஒரு அக்ரிமெண்ட் போடுறேன், கடவுளுக்கும் மனுஷனுக்கும் இடையில ஒரு அக்ரிமெண்ட். இன்னுமே நான் கோவப்பட்டு மழை வெள்ளத்தால், இந்த வெள்ளத்தால் தண்ணினால மழை பெஞ்சு இன்னுமே உங்களை நான் வந்து அழிக்க மாட்டேன். இது எப்படி நான் நம்புறது, இவ்வளோ பேரை கொண்டு விட்டீங்களே. அப்போ அவர் சொன்னாராம், என்னை நம்பலையா நீ, வேணா கையெழுத்து போட்டு தரவான்னாராம். எப்படி கையெழுத்து போட்டு தருவீங்க, நம்மனா பேனா எடுத்து கையெழுத்து போடுவான். உடனே ஆண்டவன் தன்னோட பெரிய வில் அதை எடுத்து, அழகிய வில்லை எடுத்து, நம்மனா பேனா, ஆண்டவன் வில்லை எடுத்து மேக கூட்டத்துங்களுக்கு நடுவில் அப்படி வச்சா, இதான் என் கையெழுத்து. ஆஹா, இவ்வளோ கதை இருக்காப்பா அதில். அதனால் சார் எனக்கு வானவில்லை பார்க்கும் போதெல்லாம் ஆண்டவனுக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு இருக்குது, அவர்கிட்ட மட்டும் ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காரு அப்படின்னு எனக்கு மனசில் தோணும் சார் அப்படின்னு அந்த அப்புறம் சொல்லிச்சு பார்த்தீங்களா. ச்சே, அப்படியே நெகிழ்ந்து போனேன். அந்த மாணவிக்கு எனது மனதார பாராட்டுகள். ரோஸ்லின், இங்க வாடா, அந்த பதக்கத்தை இங்கே கொண்டு வாங்க, ஒரு பதக்கம்.